அண்மையிலே பல போராட்டங்கள் பிரச்சனைகளை பார்த்தேன். அதை பற்றி நாங்கள் கவலை கொண்டோம். அரசியல்வாதிகள் நன்றாக இருக்கிறார்கள் போல ஒரு எண்ணப்பாட்டு தோற்றுவிக்கப்படுகிறது. அரசாங்கத்தோடு இருக்கிற அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய வாகனங்கள், எங்களுடைய டீசல் அளவு எங்களுக்கு தெரியும். ஆசிரியர்களைப் போல நாங்களும் மிக குறைந்த, அதாவது 500 ரூபா சாப்பாடு உள்ள கடையில் நிற்பாட்டாமல் 250 ரூபா 300 ரூபாய் சாப்பிடக்கூடிய கடைகளில் தான் சாப்பிடுகிறோம் என்பதை சொல்லி வைக்கிறேன். என்றால் நாட்டுக்காக நாங்கள் அர்ப்பணித்து செயலாற்ற வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்கிற கடையெடுப்புகளும் ஹர்த்தால்களும் எதிர்கால குழந்தைகளுடைய நலனை பாதிக்கும். ஆனால் நாங்கள் எல்லோரும் திட்டமிட்டு சரியாக இயங்கினால் அடுத்த 3-5 வருடங்களிலே எல்லோருக்கும் உயர்ச்சியும் வளர்ச்சியும் சம்பள உயர்வும், முக்கியமாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கூட உருவாக்கிக் கொள்ள முடியும். கேப்டனுடைய அல்லது அரசாங்கத்துடைய கொள்கையை நாங்கள் சரியாக மதித்து நடக்க தவறினால், அனுபவம் இல்லாதவர்களுடைய பேச்சை கேட்டு நாங்கள் ஆரவாரப்பட்டால் நிச்சயமாக நாடு அமிழ்ந்துவிடும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.